Hi, good morning friends. இன்றைக்கி சென்னையிலெல்லாம் மழை பெய்கிறது ஓரளவுக்கு. பட்டும் சிட்டும் விளையாடுறாங்க. திடீர்னு காலையில் கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. பட்டும் சிட்டும் ஒரே அமக்கலமாக இருக்கிறாங்க. ஒரே ஜாலியாக விளையாடுறாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? எதுவும் தெரியாதில்ல இந்த உலகத்தில் என்ன நடக்குது அப்படின்றது. பட்டு சிட்டு ஆக்சுவலி பட்டு சிட்டுவை வந்து நான் வந்து ஒரு அக்கா வருவாங்க. அவங்க வந்து எப்போ வராங்கன்னு தெரியல. அவங்க வந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கேட்டுட்டு பட்டு சிட்டுவை வந்து நான் வந்து எங்கள் வீட்டுக்கு, எங்கள் அம்மா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். மேபி என்னன்னு தெரியல, பார்ப்போம். அந்த அக்கா வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. பட் பாவம் அவங்க தான் இதுக்கு வந்து எல்லா செலவெல்லாம் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. நான் சும்மா ஜஸ்ட்டு பார்த்துக்கிறேன், அவ்வளோதான். வந்து வேறு எதுவும் இல்லை. அந்த அக்கா தான் வந்து ஃபுட்டுலேருந்து ஃபுட்டு, அதுக்கு மண், அதுக்கு விளையாட்டு சாமானும் ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாமே அந்த அக்கா வாங்கி கொடுக்குறாங்க. அதனால் நான் வந்து பட்டையும் சிட்டையும் வந்து அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் எங்கேயும் எடுத்துகிட்டு போக முடியல. பட்டு விளையாடுற விளையாட்டை பாருங்கள், சிட்டு விளையாடுற விளையாட்டை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், சிட்டு விளையாட்டை விளையாடுற விளையாட்டை பாருங்கோ, எப்படி விளையாடுறாங்கன்னு. சிட்டு அழகாக விளையாடுவாங்க. இவங்க விளையாடுறத பார்த்தாவே நமக்கு வந்து கஷ்டங்கள் எல்லாம் பறந்து ஓடிடும்.
நான் வந்து மிருகத்துக்கு மேலெல்லாம் ரொம்ப எனக்கு வந்து பிடிக்கும். எல்லாமே எல்லாமே உயிரினம் அப்படின்றத நான் வந்து உணர்ந்து ரொம்ப எல்லாத்தையும் நேசிப்பேன். பட் ஆனால் எனக்கு வந்து அந்தளவுக்கு நேசித்தாலும் என்னை அதை பாதுகாக்கக்கூடிய தகுதி எனக்கு இல்லாமல் போயிடுச்சு. ஒரு சில கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்லாமல் கஷ்டப்பட்டுட்டேன், முடியாமல் போயிடுச்சு. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆக மொத்தத்தில் பட்டும் சிட்டும் வந்து எப்பவுமே என் கூட இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். பட் அவங்க வந்தவங்க தான், எங்கேயோ இருந்து வந்தவங்க தான். பட் எனக்கும் ஓனர் வீட்டார் இடம் கொடுத்தாங்க. என்னப்பா ஒரு ஈக்காக ரெண்டு பேரும் வந்து இப்போது ஒரு ஈ அங்கே இருக்குது. அந்த ஈயை வந்து ஆக்சுவலி சிட்டு பிடிச்சிட்டா போலையே. ஓ, பிடிச்சிட்டாலாம் பறந்துடுச்சா? பிடிச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ், ஈ பிடிச்சிட்டா, சிட்டு பிடிச்சிட்டா, ஈயே பிடிச்சிட்டா, பிடிச்சிட்டா, பறந்து போச்சு. ஐயோ, இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு விட்டுட்டியேத்தா, என்னத்தா நீ இப்படி பண்ணுறியேத்தா? ஒரு கொசுவை கூட விட மாட்டா சிட்டு. சிட்டுவோட வேலையே அதுதான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் டெய்லியும் நடக்கிறது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விளையாடுவாங்க. பட் ஆனால் ரெண்டு பேரும் சேர்ந்துன்னு நம்ம உட்காந்துட்டு இருந்தோன்னா நம்ம மேலே எகிரி எகிரி விளையாடும் போது அந்த நெயிலெல்லாம் நம்ம மேலே அப்படியே ரொம்ப கீறி கீறி விட்டுடும். கொசு பறந்து போயிடுச்சு. அதை பாருங்கள், அங்கே ஒரு கொசு பறக்குது. அந்த கொசு பறந்து போயிடுச்சு. அதனால் இப்போ அதை விட்டுட்டாங்களாமா. இப்போ இன்னொரு கொசு வருது. கொசு கொஞ்சம் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உள்ளுக்கும் ஜன்னலெல்லாம் சாத்தி தான் வைக்கிறேன். இருந்தாலும் அது எப்படி தான் வருதுன்னு தெரியல. ஏதோ ஒரு செகண்டில் வந்துடுது போல்.
சிட்டு வந்து ரொம்பவுமே ரொம்ப விளையாடுவா, பட்டு வந்து ரொம்ப விளையாட மாட்டான். என்சாமி அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, சிட்டு வந்து எப்படி பிடிக்கிறான்னு பாருங்கள். யாராலையும் பிடிக்க முடியுமா? எகிரி எகிரி பிடி போய். டே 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 பட்டோ, கடிக்காதே கடிக்காதே, பாப்பாவை கடிக்காதே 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 கடிக்காதே. இப்படி கூடவா எங்கேயாவது கழுத்தை இப்படி மடக்கி வச்சு கூடவா எங்கேயாவது கடிக்க முடியுமா? என் பைத்தியம். ஒரே ஆட்டம்தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருக்கும். நீங்கள் அவங்க ஆடுற ஆட்டத்தை மட்டும் பாருங்கள். இந்த பேஸ்கெட்டு கூட எனக்கு வந்து அந்த அக்கா தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கொடுத்தாங்க, பக்கத்து வீட்டுக்கார அக்கா. எப்படி விளையாடுறாங்க பாருங்களேன். நான் வந்து